கணவனுக்கு பிடித்ததை ஒரு நாள் வாங்கி வைத்து ஒரு வாரமாக சர்ப்ரைஸ் பிளான் செய்பவள் மனைவி. மனைவிக்கு பிடித்ததை தினமும் வாங்கி கொடுத்துவிட்டு சர்ப்ரைஸ்லாம் பண்ண தெரியாது என்பவன் தான் கணவன். இவ்வளவுதாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் relationship. பெண் பிள்ளைகளுக்கு பார்த்து பார்த்து நேர்த்தியான உடை தேர்ந்தெடுத்து அணிவித்து அழகு பார்ப்பதில் அம்மாக்களை விட அப்பாக்கள் சற்று சிறந்தவர்கள்தான். ரசனைகள் கருத்துக்கள் ஒத்துப்போகாத இருவர் காதலோடு கடைசி வரை இணைந்து வாழ்வதே கணவன் மனைவி உறவு. மது பழக்கம் என்பது அட்டைப்பூச்சி போன்றது. ஒட்டுனா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். கடிதங்கள் இருந்தவரை காதலும் வாழ்ந்து கொண்டுதான் இருந்தது. இணையம் வந்த பிறகுதான் இங்கு இதயம் பேசுவது நின்றுவிட்டது.
கோடிக்கணக்கில் சொத்து உள்ளவன் தூங்க மாட்டான். 100 ரூபாய் காசு உள்ளவன் நிம்மதியாக தூங்குவான். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இந்த கோட்டுக்கு கீழே ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்கான், தூக்கமே வேணாம் காசு கொடுன்னு.